இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பூரி மசாலா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டிய பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா பொட்டுக்கடலை, பூண்டு, இஞ்சி, தேங்காய், முந்திரி பருப்பு, இதுதான் அரைக்க வேண்டிய பொருள். நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. தக்காளி ஒன்று, மல்லி, கருவேப்பிலை இதை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடுகு எடுத்துக்கோங்க தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிருங்க. கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு கொஞ்சமாக எடுத்து அதையும் தாளிச்சுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க கொஞ்சமாக. தண்ணி ஒரு அரை டம்ளர் விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ மசாலா அரைச்சாச்சு. நம்ம பூண்டு, தேங்காய், முந்திரி எல்லாம் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அது மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. அதை இதோட போட்டு கிளறி விடுவோம். இந்த பூரி மசாலா சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். வேக வச்சு வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதை அதில் போட்டு கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு மசாலா கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அப்படி இல்லைன்னா சாதாரணமாகவே மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். எக்ஸ்ட்ரா காரம்லாம் சேர்க்க வேணாம். அந்த பச்சை மிளகா காரமே நல்லா பச்சை மிளகா வாசத்தோடு ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி இலையை போட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா பூரி மசாலா ரெடி ஆகிடும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கக்குள்ளேயே ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஆறுனதுக்கப்புறம் இந்த மசாலா நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்கும். பூரியும் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.